الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே எல்லையற்ற அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். ஸலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம் உயிரிலே இனிய ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய பேரிலும் அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடந்த சஹாபா பெருமக்கள், தாபிஊன்கள், தபஅ தாபிஈன்கள், கியாம நாள் வரும் வரைக்கும் வரக்கூடிய உண்மையான முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் பேரிலும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமிக்க ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இறை இல்லமாம் அல்லாஹ்வின் மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நிய்யத்துடன் நேர காலத்தில் வந்து அமர்ந்திருக்கும் அல்லாஹின் நல்லடியார்களே, பேரன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர பெரியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எவைகளையெல்லாம் எடுத்து நடந்து கொள்ளுமாறு கட்டளையிட்டிருக்கின்றானோ ஏவிருக்கின்றானோ அவைகளை அவசர அவசியமாக எடுத்து நடந்து கொள்ளும்படியும், எவைகள் எல்லாம் விலக்கி ஹராமாக்கியிருக்கின்றானோ அத்தகைய அனைத்து விடயங்களை விட்டும் முற்றுமுழுதாக தவிர்த்து நடந்து கொள்ளும்படியும், எல்லா நிலைமைகளிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எங்கிருந்தாலும் எப்பொழுதும் குறிப்பாக தனிமையில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனை மாத்திரம் அஞ்சி தக்வாவுடைய இறையச்சமுடைய வாழ்க்கையாக நம்முடைய முழு வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ளும்படி முதற்கண் அடியேனாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா முழு உலகத்தையும் படைத்து அழகான முறையில், நீதமான முறையில் முறையாக அல்லாஹ் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார். மேலானவர்களே, உலகத்துடைய இயக்கம் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு தெரியாமல் எதுவும் நடப்பது கிடையாது. இன்றைய நாளுடைய சூரியன் உதயமாகுவதாக இருந்தாலும், சூரியன் உதயமாகாமல் இருப்பதாக இருந்தாலும், இன்றைய நாள் மாலையாகுவதும் இருளாகுவதும் இருளாகாமல் இருப்பதும் மேலானவர்களே அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான். இன்றைய நாள் மழையுடைய நாளாக இருக்க வேண்டுமா, அல்லது அதற்கு மாற்றமாக காற்றாக இருக்க வேண்டுமா, அல்லது வெயிலாக இருக்க வேண்டுமா? முடிவு அல்லாஹ்வுடைய நாட்டப்படி. இந்த முடிவு அல்லாஹ்வுடைய நாட்டத்திலே தான் இருந்து கொண்டிருக்கிறது. மனிதர்களாக எங்களுக்கு வானத்தை பார்த்தோ, சூரியனை பார்த்தோ, சந்திரனை பார்த்தோ, நட்சத்திரங்களை பார்த்தோ எங்களுக்கு முடிவு செய்ய முடியாது. இது மறைமுகமான அல்லாஹ்வுடைய அறிவில் நின்றும் உள்ளது. இதைத்தான் ஈமான் கொண்டிருக்கிறோம். வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. அனைத்தும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் நடைபெறுகிறது என்பதை ஈமான் கொண்டவர்கள் தான் முஃமின்கள். ஈமான் கொள்ளவில்லை என்றால் அவர்கள் முஃமின்களாக முஸ்லிம்களாக ஆக முடியாது. கண்ணியமிக்க மேலானவர்களே, எனவே நிலைமைகளை உருவாக்கக்கூடியவன், நிலைமைகளை உண்டாக்கக்கூடியவன், நிலைமைகளை மாற்றி அமைக்கக்கூடியவன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவாக இருந்து கொண்டிருக்கிறான். கண்ணியமிக்க மேலானவர்களே, காலத்துக்கு நேரத்துக்கு எவைகள் தேவையா இருக்கிறதோ அவைகளை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பிக் கொண்டே இருக்கிறான். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, எனவே இன்று எல்லோருடைய பேச்சுக்களும் எங்களுக்கு தெரியும், சென்ற வாரத்திலிருந்து கடுமையான மழைகள், கடுமையான மழை பெய்யப்பட்டு அநேகமான இடங்களில் பாதிப்புகள் ஏற்படுத்தப்பட்டு, மேலானவர்களே, ஏன் சில உயிர்கள் கூட, சில மனிதர்கள் கூட வஃபாத்தாகிய ஷஹீதாகிய விடயங்கள் கூட கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த நிலைமையை உருவாக்கியதும் அவன்தான், இந்த நிலைமையை உருவாக்கியதும் அவன்தான். இந்த நிலைமையில் முஸ்லீம்களாகிய நாங்கள், முஃமின்களாகிய நாங்கள், எங்களுடைய ஈமான் எப்படி இருக்க வேண்டும், நாம் இந்த நிலைமையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? கண்ணியமிக்க மேலானவர்களே, மார்க்கம் தெளிவாக அழகாக எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறது. சகல விடயத்துக்கும் மார்க்கம் இந்த குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறது. கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, எனவே பிரச்சனைகள் சோதனைகள் வரும்பொழுது அல்லாஹ்வுடைய தண்டனைகள், அல்லாஹ்வுடைய கோபங்கள் மிகைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் முஸ்லீம்களாகி நாங்கள் அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை உண்டாக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வோடு எந்த அளவு நெருக்கத்தை உண்டாக்கிக் கொள்வோமோ, மேலானவர்களே, அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய கோபங்கள் தணிந்துவிடும், சோதனைகள் குறைந்துவிடும். கண்ணியமிக்க மேலானவர்களே, எனவே முதலாவது நாங்கள் செய்ய வேண்டியது அல்லாஹ்வுடைய கடமைகள். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை 100க்கு 100 செய்யக்கூடிய ஒரு மக்களாக ஆக வேண்டும். ஐங்கால தொழுகைகளை பேணுதலாக இமாம் ஜமாத்தோடு மஸ்ஜிதுக்கு வந்து தொழக்கூடியவர்களாக வேண்டும். ஒவ்வொரு பெண்களும் வீடுகளிலே தொழக்கூடியவர்களாக மாற வேண்டும். மேலானவர்களே, இதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அந்த சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம், சோதனையின் விளைவுகளிலிருந்து எங்களை நாங்கள் காத்துக் கொள்ளலாம். கண்ணியமிக்க மேலானவர்களே, அதே போன்று நாங்கள் மேலானவர்களே அமல்கள் இபாதத்துகளை அதிகரிப்பது போன்று அதிகமாக அல்லாஹ்வுடைய பிரார்த்தனைகளை நாங்கள் செய்ய வேண்டும். அதிகமாக இஸ்திக்ஃபார்கள், அதிகமான தௌபாக்கள், அதிகமாக அல்லாஹ்விடத்தை இருகரமேந்தக்கூடியவர்களாக ஆக வேண்டும். அல்லாஹ்விடத்தை துஆ இருக்கிறது மேலானவர்களே, இது சாதாரணமான விடயம் கிடையாது. துஆ மனிதனுடைய கலா கதிரை கூட மாற்றக்கூடிய ஒரு சக்தி உள்ளதுதான் துஆ. அன்னிமிக்க மேலானவர்களே, நபிமார்கள் சஹாபாக்கள் எங்களுக்கு முன்னால் வந்து சென்றவர்கள் இந்த துஆவினால் பல தரப்பட்ட சாதனைகளை சாதித்திருக்கிறார்கள். நபிமார்களுக்கு வந்த சோதனைகளாக இருக்கலாம், நெருக்கடிகளாக இருக்கலாம், பிரச்சனைகளாக இருக்கலாம், நோய்களாக இருக்கலாம். மேலானவர்களே, அனைத்துக்கும் தீர்வு கண்டது துஆவின் மூலமாக, அல்லாஹ்விடத்தை இறைஞ்சுவதன் மூலமாக, அல்லாஹ்விடத்தை தஹஜ்ஜத்துடைய நேரங்களிலே ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் மேலானவர்களே அல்லாஹ்விடத்தை இருக்கிறம் ஏந்துவது மூலமாக, அல்லாஹ்விடத்தை கண்ணீர் வடிப்பது மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த சோதனைகளை நீக்கி இருக்கிறான், அந்த கஷ்டங்களை இல்லாமல் ஆக்கி இருக்கிறான். கண்ணியமிக்க மேலானவர்களே, அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்துஆ முஹ்ஹுல் இபாதா, துஆ இருக்கிறதே இது அமல்களின் மூளை என்பதாக சொன்னார்கள். கண்ணியமிக்க மேலானவர்களே, முஃமின்களுடைய ஆயுதமாக அல்லாஹ் அந்த துஆவை வைத்திருக்கிறான். அத்துஆ சிலாஹுல் முஃமின், துஆ முஃமின்களுடைய மிகப்பெரிய ஆயுதம். மேலானவர்களே, பெரும் பெரும் ஆயுதங்களால் சாதிக்க முடியாத சாதனைகளை இரண்டு ரகாத் தொழுதுவிட்டு தனியாக இருந்து அல்லாஹ்விடத்தை கண்ணீர் வடிப்பதனால், அல்லாஹ்விடத்தை இறைஞ்சுவதனால் பெரும் மாற்றங்களை, பெரும் பெரும் சாதனைகளை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆவின் மூலமாக நிகழ்த்துவான். நிகழ்த்துவதற்கு சக்தி உள்ளவனாக இருந்து கொண்டிருக்கிறான். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா துஆவினால் சாதித்த சாதனையாளர்களான நபிமார்களுடைய சரித்திரங்களை குர்ஆனிலே பேசுகிறான். அவர்களுக்கு வந்த சோதனைகளின் பொழுது எப்படி அவர்கள் சாதித்தார்கள், எப்படி இந்த சோதனைகள் அவர்கள் வெற்றி கொண்டார்கள். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, 950 வருடம் இந்த உலகத்திலே வாழ்ந்த தாவத்துடைய பிரச்சாரத்தை செய்தார்கள். மேலானவர்களே, குறைவான மக்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பெரும்பாலானவர்கள் பெரும்பாலான கூட்டம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏச ஆரம்பித்தார்கள், திட்ட ஆரம்பித்தார்கள், அநியாயங்களும் அட்டூழியங்களும் செய்ய ஆரம்பித்தார்கள். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தை இருகரம் ஏந்தினார்கள், அல்லாஹ்விடத்தை துஆ செய்தார்கள். கால ரப்பி இன்னி தஅவுது கௌமி லைலன் வ நஹாரா. யா அல்லாஹ், இரவு பகலாக இந்த மக்களை நான் தாவத்துகள் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். இரவு பகலாக ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இரவு பகல் என்று பார்க்கவில்லை, 24 மணித்தியாலமும் தாவத்திலே மக்களை அழைப்பதிலே தான் தாவத்துடைய வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மக்கள் ஃபலம் யஸிதுஹும் துஆஇ இல்லா ஃபிராரா, மக்கள் என்னை விட்டு விரண்டோடிக் கொண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ். மேலானவர்களே, ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் 950 வருடம் மேலானவர்களே தாவத்துடைய வேலைகள் செய்து கொண்டு வரக்கூடிய கஷ்டங்களை இதற்கு பின்னால் பொறுத்துக் கொள்ள முடியாத என்ற இக்கட்டான அந்த கட்டத்திலே அல்லாஹ்விடத்தை இருக்கரம் ஏந்தினார்கள். அல்லாஹ் மேலானவர்களே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கப்பலை கட்ட சொன்னான். நீண்ட சரித்திரம் அது. கப்பலை கட்ட சொன்னான். மேலானவர்களே, அல்லாஹ்வுடைய சோதனை வந்தது. அநியாயம் செய்தவர்களை அல்லாஹ் அழித்தான். தாவத்தை ஏற்றுக்கொண்டவர்களை, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களை அல்லாஹ் பாதுகாத்தான். இந்த சரித்திரத்தை அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். மேலானவர்களே, துஆவின் மூலமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாதித்த சாதனை குர்ஆன் பேசுகிறது. அதுபோன்று ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். மேலானவர்களே, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோயினால் பீடிக்கப்பட்டிருந்தார்கள். அல்லாஹ் நோயை கொடுத்து சோதித்தான். மேலானவர்களே, கிட்டத்தட்ட 7 வருடங்கள் ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கடுமையான நோயினால் பீடிக்கப்பட்டிருந்தார்கள். உதவி செய்வதற்கு யாரும் கிடையாது. உறவினர்கள், நண்பர்கள், சகோதரர்கள், மனைவி மக்கள், குழந்தைகள் என்று யாரும் கிடையாது. எல்லோரும் விட்டு விட்டு சென்றார்கள். தன்னந்தனியாக இருக்கிறார்கள். மேலானவர்களே, பொறுமையாக இருந்தார்கள், கடுமையாக பொறுமையை சாதித்துக் கொண்டார்கள். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அமல் செய்ய முடியாத அளவுக்கு ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சோதனை கொடுத்திருந்தான். கடைசியில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இருக்கரம் ஏந்தினார்கள். ரப்பி அன்னி மஸ்ஸனி அத்துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். யா அல்லாஹ், யா அல்லாஹ், கடினமான நோயினால் பீடிக்கப்பட்டிருக்கிறேன், கடினமாக சோதிக்கப்பட்டிருக்கிறேன், நீயோ மிகவும் இரக்கம் காட்டக்கூடியவன், அர்ஹமுர் ராஹிமீன், இரக்கம் காட்டக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகவும் இரக்கமானவனாக நீ இருந்து கொண்டிருக்கிறாய். என்னுடைய இந்த சோதனையை நீக்குவாயாக என்று, என்னுடைய நோயை குணப்படுத்துவாயாக என்று ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இருக்கிற வேண்டினார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதிலளித்தான். ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், உர்குது பிரிஜ்லிக ஹாதா முக்தஸுன் பாரிதுன் ஷராப். அய்யூபே அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், உங்களுடைய கால் பாதையை நீங்கள், கால் பாதனை நீங்கள் பூமியிலே தட்டுங்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த கால் பாதத்துக்கு அடியிலிருந்து தண்ணீரை வெளியாக்கினான். சொன்னான், அல்லாஹ், இந்த தண்ணீரை நீங்கள் குடியுங்கள், இதிலே நீங்கள் குளித்துக் கொள்ளுங்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அந்த தண்ணீரை எடுத்து குளித்தார்கள், குடித்தார்கள். அவருடைய நோய் சுகமானது, ஆரோக்கியம் அடைந்து கொண்டார்கள். கண்ணியமிக்க மேலானவர்களே, துஆவின் மூலமாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய நோய்க்கு நிவாரணம் தேடிக்கொண்டார்கள். இன்று மேலானவர்கள், எங்கள் எத்தனை பேர் நோயாளிகளாக இருக்கிறோம். பல வருடங்களாக மருந்தோடு காலம் சென்று கொண்டிருக்கிறது. பல வருடங்களாக மருந்தோடு தான் கால நேரங்கள் சென்று கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்க மேலானவர்களே, மார்க்கம் வழிகாட்டுகிறது. அல்லாஹ்விடத்தை இருகரமேந்துங்கள், நோயை சொல்லி அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தது போன்று, அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சோதனையை நீக்கியது போன்று, நிச்சயமாக அல்லாஹ் எங்களுக்கும் சோதனையை நீக்குவான், எங்களுக்கும் ஆரோக்கியத்தை தருவான். நம்பிக்கையோடு செய்வோம் மேலானவர்களே. உறுதியான நம்பிக்கை இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் எங்களுடைய சோதனைகளை நீக்குவான். அது மாத்திரமல்ல, ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த ஆட்சி மிக பெரும் ஆட்சி. மேலானவர்களே, ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே துஆவின் மூலமாகத்தான் இந்த ஆட்சி அடைந்து கொண்டார்கள். எப்படி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நோயிலிருந்து நிவாரணம் அடைந்து கொண்டார்களோ, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சோதனையிலிருந்து எப்படி வெற்றி பெற்றார்களோ, அதுபோன்று ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் இருக்கிற வேண்டி, ரப்பி ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யன்பகி லிஅஹதின் மின் பஅதி. யா அல்லாஹ், எனக்கு ஒரு ஆட்சி நீ தர வேண்டும், எனக்கு பின்னால் இது போன்ற ஆட்சி யாருக்கும் கொடுக்கப்படக்கூடாது, அப்படியாப்பட்ட ஒரு சிறந்த ஒரு ஆட்சி நீ எனக்கு தர வேண்டும். மேலானவர்களே, சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆட்சி போன்று அதற்கு முன்னாலோ அதற்கு பின்னாலோ யாருக்கும் அல்லாஹ் ஆட்சி கொடுத்தது கிடையாது. அப்படியாப்பட்ட ஆட்சி. மேலானவர்களே, உலகத்தை அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருந்தான், உலகத்துடைய வஸ்துக்களை ஜின்களை வசப்படுத்தி கொடுத்திருந்தான், பறவைகளை வசப்படுத்தி கொடுத்திருந்தான். அல்லாஹ் குர்ஆனிலே சரித்திரத்தை பேசுகிறான். ஹுத்ஹுத் என்ற பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தோடு பேசிய வரலாறு மேலானவர்கள் குர்ஆன் பேசுகிறது. மேலானவர்களே, ஊர்வனங்களை அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருந்தான். நிமிக்க மேலானவர்களே, ஒரு எறும்பு பேசக்கூடிய அந்த வார்த்தையை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படை வட்டாளங்களோடு மாளிகையிலிருந்து வெளியே வருகிறார்கள். ஒரு எறும்பு ஏழு எறும்புகளுக்கு அறிவிப்பு செய்கிறது, ஏ எறும்பு கூட்டமே, சுலைமானும் அவருடைய கூட்டமும் வெளியே வருகிறார்கள், உங்களை அறியாமல் மிதித்துக் கொண்டு செல்வார்கள், உங்களுடைய அதாவது பொந்துகளுக்குள்ளால் நுழைந்து கொள்ளுங்கள் என்று எறும்பு அலான் செய்த வரலாறு குர்ஆன் பேசுகிறது. கண்ணியமிக்க மேலானவர்களை, காற்றை அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தான். இப்படி மிக பெரும் ஆட்சியை, மிக பெரும் ஒரு ஆட்சியை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெற்றுக் கொண்டது துஆவின் மூலமாகத்தான். அந்த அளவுக்கு பலமானது, அந்த அளவுக்கு பலமான ஒரு ஆயுதம் தான் துஆ கேட்பது. மேலானவர்களே, லேசான விடயம் அல்ல. இருக்கிறமேந்தி அல்லாஹ்விடத்தை கையேந்தது என்பது ஒரு லேசான விடயம் அல்ல. மேலானவர்களே, எவ்வளவு பெரிய கஷ்டமாக, எவ்வளவு பெரிய ஆட்சியாக இருந்தாலும் சரி, துஆவின் மூலமாக சாதிக்க முடியும் என்பது குர்ஆன் எங்களுக்கு வழிகாட்டுகிறது. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ் அவருடைய சம்பவத்தை குர்ஆனிலே பேசுகிறான். அந்த மக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், உங்களை நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டுமாக இருந்தால், உங்களுடைய வார்த்தையை நாங்கள் கேட்க வேண்டுமாக இருந்தால், எங்களுக்கு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உங்களுக்கு உங்களுடைய ஈமானை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், உடனடியாக இப்பொழுது வானத்திலிருந்து ஒரு சாப்பாட்டு மரவை இறங்க வேண்டும், ஒரு சாப்பாட்டு மரவை இறங்க வேண்டும், நீங்கள் எடுத்தாருங்கள், நீங்கள் சொல்வது உண்மை என்று நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் துஆவைத்தான் ஆயுதமாக பாவித்தார்கள். கண்ணியமிக்க மேலானவர்களே, அல்லாஹ் இருகரமேந்தினார்கள். அல்லாஹும்ம ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தன் மினஸ் ஸமா தகூனு லனா ஈதன் லிஅவ்வலினா வஆகிரினா வஆயத்தன் மின்க். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இருகரமேந்தினார்கள், யா அல்லாஹ், இந்த மக்களுக்காக வேண்டி நீ சாப்பாட்டு மரவை இறக்க வேண்டும். கண்ணியமிக்க மேலானவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சாப்பாட்டு மரவை இறக்கினான் வானத்திலிருந்து, உடனடியாக இறங்கியது. கண்ணியமிக்க மேலானவர்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துஆவுக்கெல்லாம் உடனடியாக பதிலளித்தான். மேலானவர்களே, எந்த அளவுக்கு சரித்திரத்தை எழுதும் போது சொல்கிறார்கள் என்றால், அந்த சாப்பாட்டிலே சமைக்கப்பட்ட மீனும் சுடப்பட்ட ரொட்டியும் சூடாக இருந்தது என்பதாக எழுதுகிறார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா துஆ மூலமாக ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உதவி செய்தான். இப்படி நபிமாருடைய சரித்திரங்களை, சஹாபாக்களுடைய சரித்திரங்களை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா படிப்பினையாக கொண்டு வருகிறான். எதற்காக வேண்டி தெரியுமா மேலானவர்களே? கஷ்டங்கள் வரும் பொழுது, சோதனைகள் வரும் பொழுது, நெருக்கடிகள் வரும் பொழுது மேலானவர்களே அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்த வேண்டும். சமூகத்தின் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு தனி மனிதன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தின் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்டதாக இருந்தாலும் சரி, சமூகமாக சேர்ந்து கையேந்தினாலும் சரி, தனித்தனியாக அல்லாஹ்விடத்தை இறைஞ்சினாலும் சரி, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு உதவி செய்ய காத்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ்விடத்தை கேட்பதை எதிர்பார்க்கிறான். அல்லாஹ் நிச்சயமாக தருவான் என்பதைத்தான் மேலானவர்களே எங்களுக்கு குர்ஆனிலே பல இடங்களில் அல்லாஹ் எங்களுக்கு சொல்கிறான். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, மழை தேவை என்றாலும் அல்லாஹ்விடத்தை இருகரம் ஏந்த வேண்டும். மழை அதிகமாக பெய்கிறது என்றாலும் அல்லாஹ்விடத்தான் இருகரம் ஏந்த வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபியிலே குத்பா பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கிராமவாசி வந்து, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், ஹலக்கல் மால் வஜாஅல் அயால், எங்களுடைய வறட்சியினால் சொத்து செல்வங்கள் எல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறது, பயிர் பச்சைகள் எல்லாம் இறந்து பூமி எல்லாம் காய்ந்து போயிருக்கிறது, யா ரசூலல்லாஹ், மழைக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலிருந்தே துஆ செய்தார்கள். அந்த குத்பாவிலிருந்தே துஆ செய்தார்கள். மேலானவர்களே, உடனடியாக மழை இறங்கியது, உடனடியாக மழை வர ஆரம்பித்தது. மேலானவர்களே, ஒரு வாரம் கழித்து அடுத்த ஜும்ஆவிலே அதே மனிதரோடு ஓடி வந்து, யா ரசூலல்லாஹ், மழை அதிகமாகியது, மழை அதிகமானதினால் சொத்து செல்வங்கள் எல்லாம் அழிந்து விட்டது யா ரசூலல்லாஹ், பயிர் பச்சைகள் எல்லாம் எங்களுடைய பூமிகள் எல்லாம் அழிந்து விட்டது யா ரசூலல்லாஹ், ஒரு கட்டிடங்கள் எல்லாம் அழிந்து விட்டது யா ரசூலல்லாஹ், மழையை நிறுத்தும்படி அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்யுங்கள் என்றார். மேலானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலிருந்தே துஆ செய்தார்கள். நபி அவர்கள் கற்றுத்தந்த துஆ தான், அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா. யா அல்லாஹ், எங்களை சூழ இந்த மழையை பெய்ய வைப்பாயாக, எங்களுக்கு இந்த மழையை பெய்ய வைத்திராதே. கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று மழை அதிகமாக இருக்கிறது, நாடு பூராவும் மழைகள் பெய்து கொண்டே இருக்கிறது. கண்ணியமிக்க மேலானவர்களே, எங்களுக்கு இல்லை என்று சந்தோஷப்படக்கூடாது, எங்களுக்கு அழிவுகள் சேதங்கள் வரவில்லை என்று சந்தோஷப்படக்கூடிய தருணங்கள் அல்ல, இதை பற்றி பேசிக் கொண்டிருப்பதல்ல. கண்ணியமிக்க மேலானவர்களே, யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்காக துஆ செய்வோம். கண்ணியமிக்க மேலானவர்களே, எங்களுக்கு தெரியும், லட்சக்கணக்கான மக்கள் இந்த மழையின் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், கோடிக்கணக்கான சொத்துகளுக்கு சேதமளிக்கப்பட்டிருக்கிறது. நிற்பதற்கு வீடுகள் இல்லாமல், உண்பதற்கு உணவுகள் இல்லாமல், குடிப்பதற்கு தண்ணீர் வசதி இல்லாமல், மேலானவர்களே, வெளி தேவைகளை கூட பூர்த்தி செய்து கொள்ள முடியாத அளவுக்கு உறவுகள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மேலானவர்களே, அவர்களுக்காக வேண்டி துஆ செய்வோம், அவர்களுக்காக வேண்டி துஆ செய்வோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் துஆ சொல்லி தந்தார்கள். அதிகமாக நீங்கள் துஆ செய்யுங்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி. மேலானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு துஆவை சொன்னார்கள். அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல் ஜிபாலி வல் ஆஜாமி வல் லிராபி வல் அவ்தியத்தி வ மனாபித்திஷ் ஷஜர். யா அல்லாஹ், இந்த மலைகளை மணல் குன்றுகளிலேயும் மலைகளின் மீதும் ஓடைகள், அடர்த்தியான காடுகள், பெரும் பாறை கற்கள் மீதும் பாறாங் கல்கள் மீதும் இந்த மலைகளை நீ பெய்ய வைப்பாயாக, எங்களுக்கு இந்த மலையை தந்து விடாதே யா அல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ சொல்லி தந்தார்கள். கண்ணியமிக்க மேலானவர்களே, கொஞ்ச நேரம் ஒதுக்கி துஆக்களை செய்து வருவோம். மேலானவர்களே, எங்களுக்கு இது போன்ற மலைகளும் சோதனைகளும் வராமலும் எங்களுடைய உறவுகள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த உறவுகளுக்கு இந்த பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்காக வேண்டும் இந்த துஆக்களை செய்வோம். மேலானவர்களே, இந்த துஆவோடு சேர்த்து மேலானவர்களே, இன்று நாடு பூராகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி சதகாக்கள் சேகரிக்கப்படுகிறது, வெள்ள நிவாரணங்கள் சேகரிக்கப்படுகிறது, மஸ்ஜித் மஸ்ஜிதாக சேகரிக்கப்படுகிறது. கண்ணியமிக்க மேலானவர்களே, முடியுமான உதவிகளை செய்வோம், சதகாவாக செய்வோம், தான தர்மங்களாக செய்வோம். நாங்கள் ஒரு மனிதனுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு உதவி செய்வதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லாஹு ஃபீ அவுனில் அப்த் மா கான அல் அப்து ஃபீ அவுனி அஹீஹி. அடியான் அடியானுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான். நாங்கள் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது எங்களுடைய பணத்தினால், சொத்து செல்வங்களினால் மேலானவர்களே ஏதாவது உதவிகள் நாங்கள் செய்வோமாக இருந்தால் அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். எங்களுக்கு அது போன்ற அழிவுகளும் சோதனைகள் வராமல் நிச்சயமாக அல்லாஹ் பாதுகாப்பான். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஸ்-சதகத்து ரத்துல் பலாஇ வல் கலா. சதகா இருக்கிறதே, சதகா சோதனைகளை தடுக்கும். மேலானவர்களே, சதகா சோதனைகளை தடுக்கும், கலா கதிரை கூட மாற்றும் சக்தி உள்ளது இந்த சதகாவுக்கு இருக்கிறது என்றால் சாதாரண விடயமல்ல. மேலானவர்களே, எங்களுக்கு எங்களுடைய பாதுகாப்புக்கு எப்படி நாங்கள் துஆக்கள் செய்கிறோமோ, குனூத்து நாசலாக்களை ஓதி வருகிறோமோ, அதுபோன்று அடுத்த மக்களுக்கும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கும், முழு உலக முஸ்லீம்களுக்கும், முழு நாட்டில் உள்ள அத்தனை மக்களுக்கும் மேலானவர்களை துஆக்கள் செய்து வருவோம். இன்னும் மழைகள் பெய்யக்கூடும் என்று வானிலை அறிக்கை சொல்லிக் கொண்டிருக்கிறது. மேலானவர்களே, வேகமாக காற்றுகள் வீசிக் கொண்டிருக்கிறது. ஊவா மாகாணம் போன்ற பிரதேசங்களில் கடுமையான காற்றுகள் வீசிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் மேலானவர்களே, இன்று காலையிலேயும் கடினமாக காற்றுகள் வீசிக் கொண்டிருக்கிறது.
காற்றினால் மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொழில்களுக்கு வேலைகளுக்கு செல்ல முடியாமல் மேலானவர்களை தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள். மேலானவர்களே, எங்களுக்கு மழையும் இல்லை காற்றும் இல்லை என்று நாங்கள் சந்தோஷப்படாமல் மேலானவர்களே அவர்களுக்காக துஆ செய்வோம். அவர்களுக்காக முடியுமான சதகாக்களை, முடியுமான உதவிகளை நாங்கள் எங்களால் முடியுமானவைகளை செய்வோம். ஒரு ரூபாவாக இருந்தாலும் சரி, என்னால் 100 ரூபாய் தான் கொடுக்க முடியுமா அதையும் செய்யுங்கள், பிரச்சனை கிடையாது. என்னால் முடியுமான அளவு கொடுப்போம் மேலானவர்களே. அதன் மூலமாக மேலானவர்களே அல்லாஹ் எங்களுக்கு வரக்கூடிய சோதனைகளிலிருந்து பாதுகாப்பான். அல்லாஹ் எங்களுக்கு வரக்கூடிய அழிவுகளிலிருந்து அனர்த்தங்களிலிருந்து நிச்சயமா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பதற்கு சக்தி உள்ளவனாக இருந்து கொண்டிருக்கிறான். எனவே மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அதிகமாக இஸ்திக்பார்கள் செய்ய வேண்டிய காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். மேலானவர்களே, எங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டுமா இருந்தால் மேலானவர்களே நாங்கள் செய்யக்கூடிய ரகசியமான பாவங்களிலிருந்து ஒதுங்குவோம், பகிரங்கமான பாவங்களிலிருந்து ஒதுங்குவோம். என்னென்ன பாவங்கள் ரகசியமாக செய்கிறோம் என்பதை செய்யக்கூடியவர்களுக்கு தான் தெரியும். மேலானவர்களே, பாவங்களை விட்டுவிடுங்கள். பாவங்கள் அதிகரித்தால் அழிவுகள் வரும் என்பது குர்ஆன் சொல்லக்கூடியது. மேலானவர்களே, பாவங்கள் அதிகரித்தால் சோதனை வரும் என்பது முன்னால் வாழ்ந்த சரித்திரங்களை அழித்த வரலாறு எல்லாம் சொல்கிறான். வகுல்லன் அகஸ்னா பில் தம்பிஹி. அதிகமான கூட்டங்களை, அதிகமான கௌம்களை அல்லாஹ் பாவத்தின் மூலமாகத்தான் அழித்திருக்கிறான். மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, எனவே பாவங்களை தவிர்த்து கொள்வோம், பாவங்கள் விட்டு விடுவோம், உடனடியாக திருந்துவோம். மேலானவர்களே, மஸ்ஜிதின் பக்கம் விரைவோம், மஸ்ஜிதின் பக்கம் விரைவோம். ஐங்கால தொழுகைகளுக்கு இமாம் ஜமாத்தோடு மஸ்ஜிதிலே வந்து தொழுவோம். தொழுகைக்கு பின்னால் சலாம் கொடுத்தவுடன் விரண்டோடி விடாமல், ஓடிவிடாமல் கொஞ்ச நேரம் இருந்து சமூகத்துக்காக துஆ செய்வோம். எங்களின் பாதுகாப்புக்காக வேண்டி, நாட்டினுடைய பாதுகாப்புக்காக வேண்டி, முஸ்லீம்களுடைய உறவுகளுக்காக வேண்டி மனித நேயத்தோடு உதவி செய்வோம் மேலானவர்களே, துஆ செய்வோம் மேலானவர்களே. துஆவே செய்வதற்கு மனம் வரவில்லை என்றால் மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, எப்படி எங்களை முஸ்லீம்கள் முஃமின்கள் என்று சொல்வது மேலானவர்களே? எனவே கொஞ்ச நேரம், காலங்களை, நேரங்களை ஒதுக்கி அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சுவோம். நிச்சயமா அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா துஆக்களுக்கு பதில் சொல்ல காத்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் நிச்சயமா உதவி செய்வான். வ இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தஅவத்தத் தாஇ இதா தஆன். அல்லாஹ் குர்ஆனிலே வாதா செய்திருக்கிறான். வ இதா சஅலக இபாதி, என்னுடைய அடியார்கள் என்னிடத்திலே கேட்பார்கள் என்றால் அவர்களுக்கு நான் நிச்சயமாக உதவி செய்வேன். அல்லாஹ் உதவி செய்ய காத்துக் கொண்டிருக்கிறான், துஆக்களை அங்கீகரிக்க காத்துக் கொண்டிருக்கிறான். எங்களுக்கு நேரம் கிடையாது மேலானவர்களே. துஆ செய்வோம், நிச்சயமா அல்லாஹ் என்னுடைய துஆவுக்கு பதிலளிப்பான் என்ற நம்பிக்கையோடு செய்வோம். அந்த நம்பிக்கை அல்லாஹ் எங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்வான். எனவே எங்களையும் முழு சமுதாயத்தையும் இது போன்ற அழிவுகள் இருந்து அல்லாஹ் எங்களை பாதுகாத்தருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்களோட பாவங்களை மன்னிச்சு.